அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஹானா ஜவகர். வெண்ணிலவின் ஒளி வியக்கத்தக்கது, மண்ணின் வாசம் மயக்கத்தக்கது, மேகத்தின் மழைத்துளி வினோதமானது, பூக்களின் நறுமணம் புதுமையானது, பறவைகளின் பாட்டு இனிமையானது, மலையின் மௌனம் அர்த்தமானது, மரத்தின் தென்ற மென்மையானது, ஆழ்கடல் அமைதி அதிசயமானது, அருவியின் அழகு ஆச்சரியமானது, இரவின் பயம் விசித்திரமானது, விண்ணின் தூரம் விசாலமானது, அன்பின் உறவு அழகானது. இவை அனைத்தையும் உள்ளடக்கிய இயற்கை புதிரானது மட்டுமல்ல, புனிதமானதும் கூட. போற்றுவோம் இயற்கை தெய்வமான. நீ புவியில் வாழும் வரை இயற்கையை காப்போம். இனியொரு உலகம் செய்ய மனிதனே உன்னால் கூடுமோ? இறைவன் தந்தை உலகம் இனியும் நம்மால் வாடுமோ? மரங்கள் எல்லாம் வேலை நிறுத்தம், மழை வராமல் போனதோ? மரங்கள் எல்லாம் வெட்டியாச்சு, மாடி வீடுகள் கட்டியாச்சு, நீர் தடாகங்கள் பல உண்டு, நீர் மட்டும் இல்லையே, நாற்று கூட அசைந்தாட காற்றும் இங்கே இல்லையே. மலரை போல வாசம் மகிழ வைக்கும் சுவாசம், காற்றெல்லாமான விஷம், இது என்ன செய்ய போகுது நம் தேசம்? கலர் கலராய் நெகிழி கண்ணை பறிக்கும் பாரு, கண்ணீர் வடியுது பூமி, கதறி அழுவது சாமி. நாகரீக நவீனம் நாடகமாடும் தொழிலூட்டும், இயற்கையெல்லாம் அழிஞ்சு போச்சு, செயற்கை தான் நிறைஞ்சு போச்சு. விஷமான பூமியிலே விவசாயம் வாழுமோ? நஞ்சை பயிரெல்லாம் நஞ்சாகி போயிடுமோ? காற்றையும் காசுக்குத்தான் வாங்கணுமோ? தண்ணீரையும் தங்கம் கொடுத்து தான் குடிக்கணுமோ? உன்னை சுமக்கும் பூமி உன்னால் சுமக்க முடியாதா? ஒவ்வொரு மனிதனும் முயன்று விட்டா நம் பூமியை காக்க முடியாதா? முடியும் நண்பா, முடியும், முயன்றுடு. சாமி தந்தவரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருமே சாமி. முன்னோர்கள் விதைத்த மரங்கள் நம் தலைமுறைக்கே அவை வரங்கள். 9 கோள்களில் ஒன்று மட்டுமே நமக்கு, அன்று ஒன்று காப்பதே நமக்குள்ள பொறுப்பு. தொட்டிலும் கட்டிலும் மரத்தாலே, சுடுகாட்டில் எறிவதும் மரத்தாலே. மரத்தை வெட்டுகிறோம், வித்து விடுகிறோம். இந்த செல்ல குழந்தையை தெருவில் தொலைக்கிறோம், தொலைஞ்ச குழந்தையை தேட மறைக்கிறோம், வெட்டிய மரங்களை நடுவு மறைக்கிறோம். ஓச ஓட்டை எதுனாலே, ஆழ்கடல் அலைகள் எதுனாலே, ஊருக்குள் சிங்கம் எதுனாலே, உலக வெப்பம் எதுனாலே? மரத்தை வெட்டுகிறோம், வித்து விடுகிறோம். ஓ மனிதா, நீ திருந்து விடு, சிந்தித்து யோசி, நம் தாய் பூமியை வாழவிடு. சாமி தந்தவரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருமே சாமி. நன்றி, வணக்கம்.